Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து ரஜினி சார் வந்து படங்கள் வந்து கமிட் ஆகினே இருக்காரு. பல ப்ராஜெக்டில் வந்து அவர் வந்து சைன் இன் பண்ண போகிறாரு அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ அஞ்சு படங்கள் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நடிக்க போகிறதாக ஒரு தகவல் வந்து இப்போ கசிஞ்சிருக்கு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலில் பல இடங்களில் பேசிட்டோம். பட் இப்போ வரக்கூடிய நியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக இருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோ செப்பரேட்டாக நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படம், அந்த படம் இப்போ நடிச்சுருக்காரு. முதல் திரைப்படமாக இந்த வருஷமே அந்த படம் வந்துடும். வேட்டையன் அநேகமாக ஆகஸ்ட்டுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ஒன்று. இது முடிச்சுட்டு அடுத்தது தலைவர் நூற்றி எழுபத்தொன்று லோகேஷ் கனகராஜோட படம். அது ஆல்மோஸ்ட் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பணிகள்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ படத்தோட ஒர்க்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். அந்த படம் அநேகமாக அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகிடும். ஸோ ரெண்டாவது படம். இது ரெண்டு படத்தை முடிச்சுட்டு அடுத்தது ஒரு சின்ன படம் ஒன்று பண்ணலாம், மாரி செல்வராஜ் படத்தில் நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரஜினி சார் ஏற்கனவே யோசிச்சு வச்சிருந்தாரு. ஒரு சொசைட்டிக்கு தேவையான ஒரு கருத்துள்ள ஒரு படமாக அது இருக்கும் அப்படின்ற மாரி நியூஸ் ஏற்கனவே போயிருந்தது. ஸோ அந்த படம் அடுத்தது நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படமாக அது அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து எனக்கு. இதை முடிச்சுட்டு நூற்றி எழுபத்தி மூணாவது படம் தான் ஜெயிலர் செகண்ட் பார்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சன் பிக்சர்ஸ் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டை செகண்ட் பார்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி மும்முரமாக இருக்காங்க. சமீபத்தில் கூட மிர்னா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நெல்சன் அவர்கள் மைசூரில் உட்காந்து இந்த படத்துக்கான கதை எழுதுகிற வேலையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவர் ஒரு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சன் பிக்சர்ஸ் கிட்ட இருந்து கிடைச்ச அந்த உத்தரவின் பேரில் தான் அவர் இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து சீக்குவலாக வரப்போதா ப்ரீக்குவலாக ஒர்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ். அவர் இப்போ தான் கதையை எழுத போறாரு. அதுக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்று முடிவு பண்ணிக்க வேண்டாம். இது கன்ஃபார்ம் நூற்றி எழுபத்தி மூணாவது ஒரு படமாக இது இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ அடுத்தது அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா அட்லியோடைய கதையில நடிப்பார் ரஜினி சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இன்னும் உறுதியாகலை. அட்லி வந்து ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்லிருக்காராம். ரஜினி சாருக்கும் இப்போ அட்லி வந்து ஜவான்ற மாரி ஒரு மிகப்பெரிய ஒரு படம், ஆயிரம் கோடி வசூல் கொடுத்த ஒரு படம், ஷாருக்கான் வச்சு பாலிவுட கலக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதனாலேயே அட்லிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரஜினி சாரும் யோசிச்சுருக்காராம். மேபி அட்லி இல்லைனாக்கா அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சங்கர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சங்கர் சார்கிட்டையும் ரஜினி சார் இன்னுமே ஒரு கான்டாக்ட்ல இருந்தா இருக்கிறாரு. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பேச்சுவார்த்தை இருந்துன்னு தான் இருக்கு. ஸோ அது வந்து கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க இயக்க போறாங்க, அட்லியோ இல்லை சங்கரோ, ஒன்று குருவோ இல்லை அவரோட சிஷ்யன் அட்லியோ வந்து இயக்க போறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. நீங்க எந்த படத்துக்காக ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.